அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹந்தக் அகழி யுத்தம் நடைபெற்ற இடத்துல இருக்கோம். இந்த இடத்துக்கு சபா மசாஜின்னு சொல்லுவாங்க. இந்த அகழி தோண்டும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்ச இடம். அதுபோல சஹாபாக்கள் தனித்தனியாக ஜமாத்து இந்த ஹந்தக் யுத்தங்கிறது சபா மசாஜின்னு சொல்லுவாங்க. இங்கே மொத்தம் 6 பள்ளி இருக்குது. மஸ்ஜிதுல் ஃபத்தஹ் இருக்குது, சல்மான் ஃபாரிஸ் இல்லாதவனுடைய பள்ளி 2, ஹஜரத் அபூபக்கர் இல்லாதவனுடைய பள்ளி 3, உமர் அலி இல்லாதவனுடைய பள்ளி 4, ஹஜரத் அலி அலி இல்லாதவனுடைய பள்ளி 5, ஃபாத்திமா இல்லாதவனுடைய தொழுது அந்த இடம், மருத்துவ உதவிகள் செஞ்ச இடம் இது. அது அல்லாமல் நம்ம 7வது பள்ளி பார்த்தோம்னா கிபிலத்தைன் சேர்த்து தான் சபா மசாஜித். இந்த இடத்துல ஹந்தக் யுத்தத்தில் ஷஹீதான ஷஹீதீன்கள் அடக்கப்பட்ட இடத்த இது வரைக்கும் யாரும் பார்த்துக்க மாட்டீங்க. அந்த இடத்த நம்ம இன்ஷால்லா காட்டுறோம். இது வந்து மஸ்ஜிதுல் ஃபத்தஹ் பார்த்தீங்கன்னா ரசூல்லாவுடைய பள்ளி, அதுக்கு நேராக கீழே இருக்குது. அந்த இடத்த காட்டுறோம் பாருங்கள். இந்த ஹந்தக்குடைய சுகதாக்கள் அடக்கப்பட்ட இடம். இது ஹந்தக்கு மஸ்ஜிது இதில் இருக்கோம். இப்போ நம்ம மலைக்கு மேலே உள்ள பள்ளியில் இருக்கோம். இதுதான் மஸ்ஜிதுல் ஃபத்தஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக்குடைய சமயத்தில் சுஜூதில் இருந்து துவா செஞ்ச இடம். ஹஜரத் அபூபக்கர் சித்திக் இல்லாதவர்கள் ஜமாத்து நடத்தின இடத்த வந்து ஜாமியா ஹந்தக்குன்னு பெரிய பள்ளியாக வச்சுருக்காங்க. இந்த கீழே பாருங்கள் சின்ன பள்ளிவாசல். இது மஸ்ஜித் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து உமர் அலி தான் ஜமாத்து நடத்தினது, அலி அலி ஜமாத்து நடத்தினது, ஃபாத்திமா அலி ஜமாத்து நடத்தினது. அந்த பகுதியெல்லாம் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை ஒரு பூங்கா அமைப்பில் இந்த இடத்த மக்கள் வந்து செல்றது மாதிரி தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. கண்ணியத்திற்குரியவருடைய ஹந்தக் யுத்தத்தில் ஷஹீதான ஷஹீதீன்கள், சுகதாக்கள், சஹாபாக்கள் இங்கே தான் தஃபன் செய்யப்பட்டிருக்காங்க, அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரல் கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன் வ நஸ்அலுல்லாஹு லனா வ லக்கும் லாஃபியா. ஹந்தக்கில் அடக்கப்பட்ட சஹாபாக்கள் உள்ள இடம் இது. அங்கே உள்ள கபிரிஸ்தான். இந்த மக்பரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்ச பள்ளி மஸ்ஜிதுல் ஃபத்தஹுக்கு அப்படியே நேர் கீழே இருக்குது. இதான் சுகதாக்கள் அடக்கப்பட்டிருக்காங்க. ஹந்தக்குடைய இடங்கள் இப்போ வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் பஸ்ஸில் வரக்கூடியவங்க யாரும் உள்ளே வர முடியாது. செப்பரேட்டாக காரில் வந்தவங்க உள்ள இந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. மஸ்ஜிதுல் ஃபத்தஹ் மலை மேலே இருக்குது. மக்கள் வந்து இந்த பாதையில் அப்படியே ஏறி வந்து பார்க்குறாங்க.
மற்ற பள்ளிகள் அங்கங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஜாமியா ஹந்தக்கில் தொழுவு நடக்குது.